आप सभी देशवासियों से अपील है, ये बेटियों के मान सम्मान की लड़ाई है। आपकी बेटी ऐसे रो रही है, सभी से अपील है, सुबह तक दिल्ली पहुंच जाओ, अगर आप नहीं बचा।
விவசாயிகள் போராட்டத்திற்கு பிறகு Modi அரசுக்கு எதிராக ரொம்ப உறுதியான ஒரு போராட்டத்தை, ஒரு வீரமிக்க போராட்டத்தை நடத்தினது மல்யுத்த வீரர்கள் தான். கடைசி வரை Modi வந்து என்னன்னா, நான் brijbhushan பக்கம்தான் நிக்கிறேன் அப்படிங்கிறதுல அந்த செய்தியை உலகத்துக்கு ரொம்ப உறுதியா சொன்னார். பாஜக அரசு குறித்து கடுமையான எதிர்ப்பை வந்து காட்டிக்கிட்டே வந்திருக்காங்க மல்யுத்த வீரர்கள். இத்தனை வருஷமா நாம ஒலிம்பிக் பாக்குறோமே, இதை மாதிரியான ஒரு ஒரு நெருக்கடி, ஃபைனலுக்கு போகும்போது எடை கூடுதலா இருக்குன்னு ஒரு கலைபரமாயி திடீர்னு ஒருத்தரோட தகுதி நீக்கம் செய்த செய்யறதுங்கிறத எத்தனை முறை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? இது இவர்கள் அற்பத்தனமா நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஏன் சதி வேலையா இருக்கக்கூடாதுங்கிறது அவ்வளவுதான் அந்த கேள்விதான். அது அதையே கே பார்த்து ஏன் பயப்படுறாங்க இவங்கன்னு கேட்கிறேன். நிதி உதவி செய்தோம்னு ஒரு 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 ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. என்ன இவங்களோட டிராமாலாம் பார்க்கும்போது என்னன்னா, இது ரொம்ப மோசடியான ஆர்குமெண்ட். அது அவர் பல்வேறு இடைஞ்சல்களை தாண்டி தான் அவங்க கூடுமான வரை குடைச்சல் கொடுத்துருக்காங்கிறது தான். ஐம்பத்தி மூணு கிலோலேருந்து ஐம்பது கிலோ இதுக்கு கொண்டு வராங்க. எங்களோட இடைஞ்சலெல்லாம் மீறி இவங்க தங்கம் வாங்கிடுவாங்களோங்கிற பதட்டம் தான் பாஜக தரப்புல தெரியுதே தவிர, அது பாஜக சொந்தம் கொண்டாட வேண்டியதில்லை. அவர்களால தடுக்க முடியாத அளவுக்கான திறனை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அதாங்க விஷயம். இவர்கள் வந்த பிறகு ஸ்பாயில் ஆகாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ராணுவம் ஒரு பெரிய வேலை வாய்ப்பா இருந்துச்சு வட இந்தியாவில், அதை ஒழிச்சாங்க அக்னிவீரை கொண்டு வந்து. இப்போ ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டுகளையும் வந்து இவர்களுடைய தனிப்பட்ட பகையை காட்டுறது அப்படிங்கிறது பாஜக அவர்களுடைய வெறுப்பை, அவங்களுடைய இவங்க விளையாட விடாம பண்றதுக்கான, இவர்களுடைய விளையாட்டை ஸ்பாயில் பண்றதுக்கான, ஒரு பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா இருந்த ஒரு ஒரு நபரை, ஒரு கட்சியை அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸோட அவங்கள ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறத.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Villavan Ramadoss அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
vinesh phogat ஒரு மல்யுத்த வீராங்கனை, ஒலிம்பிக் போட்டியில தங்கப்பதக்கம் வென்று விடுவார் என்று நேற்றெல்லாம் கொண்டாடப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு காரணங்கள் அது குறித்து விவாதிக்கப்படுகிறது. நூறு கிராம் வெயிட் அதிகமாக இருந்ததுனால நீக்கப்பட்டிருக்கிறார். ரூல்ஸ்னா ரூல்ஸ் அப்படின்னு ஒலிம்பிக் சம்மேளனம் சொல்லிருச்சு. ஆனா இந்த பக்கம் என்ன விவாதங்கள் வருது அப்படின்னா, இதுல ஏதோ சதி இருக்குது சதி இருக்குது, அவர் வந்து Modi அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரு, அதனால திட்டமிட்டு அவரை கவுத்துட்டாங்க, இப்படியான ஒரு ஒரு சதி கோட்பாடை பண்ணுகிறார்களோ என்பது போல ஒரு ஒரு டெக்னிக்கலா உள்ள ஒரு பிரச்சனை. அதை அப்படி அணுகாம சென்சிட்டிவா அணுகிறதுக்கு என்ன தேவை வந்தது?
ஏன்னா அது காரணங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் அதை நியாயப்படுத்துற மாதிரி இருக்கு. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரியான காரணங்கள் வரிசையா வருது. இப்போ ரொம்ப அற்பமான ஒரு சந்தேகம் இருந்ததுன்னு சொன்னா யாராவது அதை ரெண்டாவது நபர் அதை பொருட்படுத்துவாங்களா?
என்ன சொல்லுவாங்க, என்ன அல்பத்தனமா இருக்குன்ற சொல்லி முடிச்சிருவாங்க. ஏன் அட் அ டைம்ல சுவிட்ச் போட்ட மாதிரி எல்லா இடத்துலையும் இது குறித்த வந்து எதிர்வினையை வந்து ஏன் செய்யறாங்கன்னு சொன்னா, இதுக்கு முன்பே மோடிக்கும் மல்யுத்த வீரர்களுக்குமான அந்த பிரச்சனை இருக்குல்ல, நீங்க அந்த சீக்வன்ஸை பாருங்க. அவர்கள் தான் விவசாயிகள் போராட்டத்திற்கு பிறகு Modi அரசுக்கு எதிராக ரொம்ப உறுதியான ஒரு போராட்டத்தை, ஒரு வீரமிக்க போராட்டத்தை நடத்தினது மல்யுத்த வீரர்கள் தான். அப்போ கூட அரசாங்கம் வந்து வீரர்கள் பக்கம் நிக்கல. நாடு தழுவிய அளவுல தங்களுக்கு கெட்ட பேர் வருதுங்கிற போதும் மோடிக்கா பரிவாரில் இருந்தார் இல்லையா, மோடியினுடைய குடும்பத்துல இருந்தார் இல்லையா brijbhushan sharan singh, அவருக்கு தான் நின்னாங்களே தவிர வீரர்கள் பக்கம் நிக்கல. சர்வதேச அளவுல அந்த சம்மேளனம் கலைக்கப்பட்டு திரும்ப வந்த போதும் அவரோட செல்வாக்குல தான் சர்வ அவரோட ஆதரவாளர்கள் தான் வந்தாங்க.
அவருடைய ஆதரவாளர்கள் தான் பொறுப்புக்கு வந்தாங்க.
கடைசி வரை Modi வந்து என்னன்னா, நான் பிரிஜ்பூஷன் பக்கம் தான் நிக்கிறேன் அப்படிங்கிறதுல அந்த செய்தியை உலகத்துக்கு ரொம்ப உறுதியா சொன்னார். முதல் இஷ்யூ. அதன் பிறகு இவர்கள் Modi அரசு குறித்து, பாஜக அரசு குறித்து கடுமையான எதிர்ப்பை வந்து காட்டிக்கிட்டே வந்திருக்காங்க மல்யுத்த வீரர்கள்.
மோடியை கடுமையாக விமர்சித்த பிறகும் நாங்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டோம், அவரை வந்து ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்க வச்சது நாங்க தான், அப்போ எங்களுடைய பெருந்தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிங்க, அவங்க அவங்க உண்மையிலே அவங்களுக்கு எதிராக இருந்திருந்ததுன்னா அன்னைக்கே அவங்கள வந்து காலி பண்ணியிருக்கலாம், ஆனா நாங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னு கங்கனா ரணாவத் சொல்றாங்க.
இப்ப சம்மந்தப்பட்டிருக்கிற வீரர் என்ன அவரோட அவரோட போஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு என்னுடைய பயிற்சியாளர்களை வச்சே நான் குடிக்கிற தண்ணியில ஏதாவது கலந்து கொடுத்துருவாங்களோ எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவர் பதிவு.
இல்ல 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 vinesh phogat வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய பயிற்சியாளரை எனக்கு தரல, என்னுடைய உதவியாளர்களை எனக்கு தரல, வேற வேற ஆட்களை போடுறாங்க, அதனால எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிர்வாகம் ஒரு முடிவை எடுக்குது அப்படின்னா நீங்க நிர்வாகத்தின் முடிவுக்கு தானே கட்டுப்படணும். உங்க விருப்பத்தின்படி நீங்க ஒண்ணு எதிர்பார்க்கறீங்க, இல்லைன்னா சதி சதின்னு பேசுறது நியாயமான ஒரு கேள்வி வருது இல்ல?
இப்போ அந்த சதின்ற செய்தி வந்த போது இவ்வளவு பரவலா விவாதத்துக்குள்ளாச்சா? அன்னைக்கு அவங்க இப்படி போஸ்ட் போட்ட போது பெருசா ஆகல தோழர். இப்போ அந்த அவர் அவர் சந்தேகம் நியாயங்கிறதுக்கான சம்பவம் நடந்திருக்குல்ல. எனக்கு இத்த எத்தனை வருஷமா நாம ஒலிம்பிக் பாக்குறோம். எப்பவுமே ஒரு ஒரு விரும்பத்தகாத ஒரு செயல் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது அல்லது ஒரு இழப்பு நடக்குதுன்னு சொன்னா அதை சந்தேகப்படுறதுங்கிறது இயல்பு, சதி செயல் இருக்குமோன்னு. அப்படி சந்தேகம் வந்ததுன்னா நம்ம யாரை சந்தேகப்படுவோம்? அந்த குற்றத்தின் பலனாளிகளை சந்தேகப்படுவோம். அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு யார் எதிரி இருக்கா அப்படிதானே சந்தேகப்படுவோம். ஒரு கொலை நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த கொலையால யாருக்கு ஆதாயம் அவனை சந்தேகப்படுவோம். இல்ல இந்த இந்த கொலைக்கான இன்டென்ஷன் இருக்கிற ஒரு நபர், ஒரு பகையாளி, அப்படித்தானே சந்தேகப்படுவோம். இந்த இதுல பார்ப்போம், யார் இவர்கள் இவர்கள் பதக்கம் வாங்கினா நேத்தெல்லாம் பதக்கம் வாங்க போறாங்கன்னு கொண்டாடினது யாரு? சைலண்டா இருந்தது யாரு?
BJP க்கு எதிர்ப்பாளர்கள் தான் கொண்டாடினாங்க, BJP காரங்க அமைதியா இருந்தாங்க.
BJP அமைதியா இருந்தது. ஐயோ த ஆமா, இப்ப நான் ஏன் நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது? Modi வந்து இந்த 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 இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இதை இதை நான் வந்து போய் நான் ரிசீவ் பண்ணணுமா, இவங்களை பாராட்டணுமான்னு நினைக்கலாம் இல்லையா?
இல்ல என்ன இல்ல அவங்க சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் வெற்றியை வந்து மோடிக்கு எதிராக அவர் பயன்படுத்துவாங்க, அப்படின்ற மாதிரி இப்ப இன்னைக்கு அவங்க பேசுறாங்க. இப்ப அப்படி கொண்டாட நினைச்சாங்க, இன்னைக்கு அவங்க தோத்து போயிட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு BJP காரங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அரசியல். நான் கேட்கறது என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒரு சதி இருப்பதாக நீங்க சொல்லும்போது சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் எடுத்த நடவடிக்கையை இந்திய அரசோடும் இந்திய ஒலிம்பிக் சம்மேளனத்தோடும் பொருத்திக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறது சரியான ஒரு கேள்வி தானே?
இல்ல, இதுல எனக்கு வந்து சர்வதேச அது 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 ஏதோ புனித ஆர்கனைசேஷன்ங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையிலிருந்து நாம வெளியில வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாந்தி பிரச்சனை இருக்கு இல்லையா, அவருடைய பதக்கம் பறிக்கிறதுக்கான குற்றச்சாட்டை முன் வச்சது யாரு? இந்தியால இருந்து கலந்துகிட்ட இன்னொரு வீரர் தரப்புல இருந்து தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
அவன் பெண் இல்லை ஆணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்ப கிரவுண்ட் ஒர்க் வந்து நடந்தது இங்கதான், இந்தியால இருந்து போறதான். இந்த இந்த பகை, உள்பகை இதெல்லாமே ரொம்ப சுலபமா ஒரு நபரை காலி செய்ய முடியும். ரெண்டாவது, இதுல இருக்கிற மர்மம் இருக்குல்ல, திடீர்னு ஆளாப்பசாடு இத்தனை வருஷமா நாம ஒலிம்பிக் பாக்குறோமே, இத மாதிரியான ஒரு ஒரு நெருக்கடி, ஃபைனலுக்கு போகும்போது எடை கூடுதலா இருக்குன்னு ஒரு கலைபரமாயி திடீர்னு ஒருத்தரோட தகுதி நீக்கம் செய்த செய்யறதுங்கிறத எத்தனை முறை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க?
இல்ல கேள்விப்படலை. ஆனா இன்னொன்னு இருக்குது இல்ல, ஒரே நாள்ல மூன்று போட்டிகள்ல அவர் தொடர்ந்து விளையாடுகிறார், வெற்றியும் பெறுகிறார். குவார்டர் ஃபைனல்ல ஜெயிக்கிறாங்க, செமிஃபைனல்ல ஜெயிக்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு எனர்ஜியை செலவு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு தேவையான உணவு எடுத்து இருந்திருப்பாங்க. அதன் காரணமாக எடை ரெண்டு கிலோ தானே கூடி இருக்குது. ரெண்டு கிலோ அப்படின்றது வந்து நீங்க இரவு சாப்பாடையும் காலை சாப்பாடையும் சாப்பிட்டோடனே வந்துட போகுது.
உங்களுக்கோ எனக்கோ ஒரு மல்யுத்த வீரர்களை எப்படி வந்து செலக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம செய்தி பார்க்கறதுல இருந்து சொல்றோம். ஆனா BJP மல்யுத்த வீரர் அவர் என்ன சொல்றாரு, நூறு கிராம் ஒரு இஷ்யூ இல்லை, இதுல ஒரு சதிச்செயல் இருக்குங்கிறாரு. அதே வெர்ஷனை தான் நம்மளும் சொல்றோம், இவங்க செஞ்சிருப்பாங்கன்னு சொல்றோம். ஏன்னா எனக்கு நரேந்திர மோடியினுடைய இயல்புல அவருக்கு இருக்கிற இன்டர்நேஷனல் லெவல்ல தனக்காக ஒரு பெரிய லெவல் பிஆர் வேலை செய்யறதுல அவருக்கு ஒரு நீண்ட அனுபவம் இருக்கு. தனக்கு சாதகமாக சர்வதேச அளவுல தனக்கு எதிராக எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கும் தனக்கு ஆதரவா நடக்கணுங்கிறதுக்காகவும் அவர் வந்து ஏதாவது பண்றது, பெரிய அளவுல இன்ஸ்டிடியூஷன்களை பயன்படுத்துறதுங்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அமெரிக்காவில் அவர் போகும்போது இந்தியாவிலேருந்து கை தட்டுறதுக்காக ரெண்டு சார்ட்டர் ஃபிளைட்ல ஆள் கூட்டு போறாங்க. அமெரிக்க நிகழ்ச்சிகளில் போய் அவர் கை தட்டுறதுக்காக ஆர்எஸ்எஸ்காரர் முன்னாடியே போய் நிற்பாரு, அவர் கை காட்டும் போது கை தட்டுவாங்க. இதெல்லாம் நடந்தது. ஆஸ்திரேலியா போன போது ரயிலை விட்டு ஓசி ரயில் விட்டு ஆட்களெல்லாம் கூட்டிட்டு வந்து கை தட்டுறதுக்காக வச்சிருந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா போனாரு, போன போது அவரை ரிசீவ் பண்றதுக்கு வரல, பிரசிடென்ட் வரல. மற்ற ஊர் சின்ன சின்ன நாட்டு தலைவர்கள் எல்லாம் ரிசீவ் பண்றதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டருங்கிற மாதிரி எல்லா பெரிய ஆட்கள் வந்தாங்க. இவரை ரிசீவ் பண்றதுக்கு யாரோ ஆஃபீஸருக்கு போயிட்டாங்க போட்டு கோச்சிட்டு ஒரு ஃபிளைட்ல உட்காந்துட்டாரு. அப்புறமா கோச்சிட்டு உட்காந்துட்டாருன்னு சொல்லி வயசானவர் இதை சமாதானம் பண்ணி இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்டு அதுல அதுல விஷயம், ஒரு அவர் பெரியவர் கொஞ்சம் குழந்தைத்தனமா நடந்துக்கலாம், அதெல்லாம் எனக்கு புரியுது. ரெண்டாவது நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டோட பிரதம மந்திரி, அவருக்கு அந்த மோகம்லாம் இருக்கும் இல்லையா, ஃபாரின்ல நல்லா ரிசீவ் பண்ணணும். மற்றவங்களோட அமெரிக்காலே ரொம்ப சங்கடப்பட்டாரு கமலா ஹாரிஸ்.
சர்வதேச புகழ் பெற்ற ஒரு தலைவர்.
ஆமா, நம்ம நம்மளை வந்து இப்படி மட்டமா நடத்திட்டாங்கிற அந்த அந்த கவலையினால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த செய்தியை வெளியிட்ட தென்னாப்பிரிக்க ஊடகம் இந்தியாவிலிருந்து சைபர் அட்டாக்கு ஆளாகுது. அவன் ட்ராக் பண்ணும்போது என்ன சொல்றான்னா, ஒட்டு மொத்தமா பலர் பயன்படுத்துற மாதிரி அந்த வலைதளத்தை வந்து பிளாக் பண்ணுது இந்தியாவிலேருந்து நடக்கிற சைபர் அட்டாக்.
அவர் இற கோச்சுக்கிட்டு இறங்காம இருந்தாரு முக்கால் மணி நேரம்னு செய்தி வெளியிட்ட ஊடகத்தை இங்க இருந்து முடக்குறாங்க. ஸோ ஒரு இது சர்வ கிட்டத்தட்ட இது ஒரு சர்வாதிகார நாடுங்கிறத ஒத்துக்குவோம். Modi யை மகிழ்ச்சிப்படுத்துவது மட்டும்தான் இப்போதைக்கு இந்திய அயலுறவுத்துறையோட வேலை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவரை மனசு கோணாம பாத்துக்கிறது, இதுதான் நடக்குது. அது அதனோட ஒரு வேலையா ஏன் இருக்கக்கூடாது. நான் வந்து இவங்க தான் செஞ்சாங்கன்ற கன்க்ளூஷனுக்கெல்லாம் வரல. ஆனால் இது இவர்கள் அற்பத்தனமா நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை இங்க இருந்து போன ஆளுங்களே செஞ்சிருக்கிறதுக்கு ஏன் நான் சந்தேகப்படக்கூடாதுன்னு கேட்கிறேன்.
இல்லைங்க, நூறு கிராம் அப்படிங்கிறது ஒரு அரை டம்ளர் தண்ணி, இவ்வளவுதான். இதை குறைக்க முடியலன்னு சொல்றதும், இதுக்கு வந்து முடிய வரைக்கும் வெட்டி பார்த்தோம் குறைக்க முடியலன்னு சொல்றதும், இப்போ விஜேந்திர சிங் தெளிவாக சொல்றார், ஐந்து முதல் ஆறு கிலோ வரைக்கும் நாங்கள் ஒரு நாள்ல குறைச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
குறைச்சிட முடியும். ம்
அவங்க தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ்ல இருந்துகிட்டு ஆக்டிவா இருந்துகிட்டு இருக்கிற ஒரு நபர் நைட்டு வரைக்கும் ஒரு வந்து ஐம்பது கிலோக்குள்ள இருக்கிறார், நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது இருக்கிறார். காலையில ஐம்பது கிலோ தாண்டிடுச்சு அப்படின்னும் போது இந்த திடீர்னு ஒரு அதுலயும் ரெண்டு கிலோ கூடி இருக்குது, அவங்க குறைச்சிருக்கிறாங்க, அதான் நூறு கிராம் முடியல அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா இது நம்புவதற்கு ரொம்ப குழப்பமா இருக்குது.
ம் குறைச்சு நூறு கடைசியில நூறு கிராம அந்த அந்த போட்டியை ஒலிம்பிக் மைதானத்துல அணுகின விதம் இருக்கு இல்லையா? அவர் அரையிறுதியில ஜெயிச்ச போது அவரை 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 பத்தி அங்க வர்ணனையாளர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது இன்னமும் பாஜகவை கடுப்பேத்துற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா டெல்லி வீதிகள்ல வந்து அந்த மாதிரி நடத்தப்பட்ட ஒரு பெண் இங்க வந்து தன்னுடைய ம் தன்னுடைய திறமையை அவங்கள வின் பண்ணிட்டாரு.
சண்டை செய்து கொண்டிருக்கிறார், போரிட்டு கொண்டிருக்கிறார்.
இப்ப என்னன்னு சொன்னா அதனுடைய பொருள் என்ன? அவர் மல்யுத்தத்துல ஜெயிச்சாருங்கிறது இல்ல, அதை விட Modi ஜெயிச்சாருன்னு வந்தது அந்த ஸ்டேட்மெண்டோட பொருள். ஏன் இறங்கி இருக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன். என்னுடைய இப்போ நீங்க கேக்குறீங்க இல்லையா, அது எப்படி செஞ்சிருப்பாருன்னு கேக்குறீங்க. நான் அதே மாத்தி கேட்கிறேன், ஏன் இவர் ஏன் செஞ்சிருக்க கூடாது இந்த தரப்புல இருந்து?
இன்னொன்னு இருக்குது இல்லைங்க, இப்போ Modi வந்து அவருடைய ஆட்சியில ஒரு பதக்கத்தை வந்து வாங்கிட்டு வராங்க அப்படின்னா அவரே வாங்கியது போல கருதுவார், அவரே கொண்டாடுவார், பாராட்டுவார், அது இதுன்னு அவங்கள சந்திச்சு மீட்டிங் அது ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு இதுதான் செய்தியா இருக்கும். அப்ப தனக்கு புகழ் சேர்க்கிற வாய்ப்பு இருக்கின்ற ஒரு விஷயத்தை பழி வாங்குவதற்கு செய்து விடுவாரா?
இல்ல, நான் அப்படி பார்க்கல நான் அப்படி பார்க்கல அதாவது இது நாள் வரை என்னை எதிர்த்து பேசின ஒரு நபர் வெண்கலம் வாங்கி, இவங்க தங்கம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ, மிச்சம் மீதி பேர்லாம் வெண்கலம் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோ, யாருக்கு கூடுதல் மரியாதை அவர் கொடுக்கணும், யார் அவர் ரிசீவ் பண்ணணும்?
தங்கத்துக்கு தான்.
இவரு டாக்டர் ராமதாஸ் சொன்ன மாதிரி தான், நான் போய் அங்க நிக்கணுமா அப்படின்னாருல, பத்தரை பர்சன்ட்டுக்காக நான் நிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா? ஒரு சந்தேகத்தை இதுல சொல்றேன், நாம வந்து அவருக்கு வந்து அப்பழுக்கு இல்லாதவர் அப்படின்னு நம்ம சர்டிஃபை பண்ண முடியாதுங்கிறதுக்காக சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அதாவது இவங்க என்னை எதிர்த்து பேசின ஒரு ஆளுக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா, நான் வரவேற்பு கொடுக்கணுமான்னு அவர் நினைச்சிருந்தா, அல்லது நேற்றைய வர்ணனையை வந்து பாஜக பர்சனலா எடுத்துட்டு இருந்தா, இவர் பாஜகவை ஜெயிச்சிட்டாரு, திரும்ப வரும்போதும் அதே பேரோட பாஜகவை ஜெயிச்சவருங்கிற பேரோட ஒரு நபரை நான் ரிசீவ் பண்ண விரும்பலன்னு நினைச்சிருந்தா, இது ஏன் சதி வேலையா இருக்கக்கூடாதுங்கிறது அவ்வளவுதான் அந்த கேள்விதான். அது அதையே கே பார்த்து ஏன் பயப்படுறாங்க இவங்கன்னு கேட்கிறேன். இன்னொன்னு அவருடைய வாழ்த்து செய்தி, அதுலயும் பாருங்க, திரும்ப ஜெயிப்பாருலாம் அவர் சொல்லல. Modi நீ நீ வாமா என் மகளே, நீ அடுத்த அடுத்த ஒலிம்பிக், அவங்க பெரியப்பா சொல்றாரு, அடுத்த ஒலிம்பிக்ல என் பொண்ணை ஜெயிக்க வைப்பேன்றாரு. இவர் அப்படி சொல்லியிருக்காரா பாருங்க, அப்படி சொல்லல. வேற ஒருத்தர் வந்து ஆ சாம்பியனுக்கு மேல சாம்பியன் விட்றா நீ தாண்டா இப்போ இப்போ இதுல பாராட்டுவோம்ல, அதெல்லாம் விட்றா பாத்துக்கலாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஜெயிப்பாங்கன்னு சொல்லல.
சாம்பியனுக்கு மேல சாம்பியன்.
இது ஒரு ஒரு சின்ன இன்டர்பிரிட்டேஷன். இவங்க இன்னொன்று சொல்லு, ஹண்ட்ரட் கிராம் வெயிட்டை குறை குறைக்கிறதுக்கு வாழ்த்துறேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க BJP ல. இது இந்த வாழ்த்தை உங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியுது? நாங்கள் பிச்சை போட்டோங்கிற மாதிரி நிதி உதவி செய்தோம்னு ஒரு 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 ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. என்ன இவங்களோட டிராமாலாம் பார்க்கும்போது என்னன்னா, இதெல்லாம் ரிஹர்சல் பண்ணிட்டு இந்த பிரச்சனையை வெளியில வருது, இதுக்கு முன்கூட்டியே பேசி வச்சிட்டாங்களோன்னு யோசிக்கிறது கூட இருக்கு மேபி. அதை நான் ஒரு இதாக சொல்லலை. ஆனா இவர்களுடைய இம்மீடியசி இருக்குல்ல, இவர்கள் உடனடியா ஒவ்வொருத்தரா எதிர்வினை ஆற்றுறதுல அந்த சீக்வன்ஸை பார்க்கும்போது தான் எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு.
இப்போ இவங்க வந்து ஒரு நிர்வாகத்தோடு அனுசரிச்சு போற ஆளு கிடையாது, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை அது இதுன்னு செய்யக்கூடிய நபர். இப்போ இவங்களை வச்சுக்கிட்டு இதுவே ஒரு தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்க நடந்துக்கிட்டாங்க. அரசியல் ரீதியாக விமர்சனங்கள், Modi யை விமர்சிக்கிறது, அமித்ஷா விமர்சிக்கிறது, சகட்டு மணிக்கு எல்லாரையும் அவங்க பேசிட்டாங்க. அங்க போராட்ட காலத்துல சும்மா உட்காந்துட்டு இருக்கல, முழக்கம் போட்டுட்டு இருக்கல, எல்லாரையும் கண்டபடி அவங்க விமர்சனம் பண்ணிட்டாங்க. இத்தனையும் சகித்து கொண்டு BJP அரசு அவங்கள வந்து ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்க வச்சு ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கான அங்கீகாரத்தை தருவதற்கு பதிலாக நீங்க விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, இது சரியான்னு கேக்குறாங்கல்ல.
இது ரொம்ப மோசடியான ஆர்குமெண்ட். அது அவர் பல்வேறு இடைஞ்சல்களை தாண்டி தான் அவங்க கூடுமான வரை குடைச்சல் கொடுத்துருக்காங்கிறது தான் விஷயம். ஐம்பத்தி மூணு கிலோலேருந்து ஐம்பது கிலோ இதுக்கு கொண்டு வராங்க. அவர் அவர் சந்தேகப்பட்டது, ஒருவேளை என்னோட என்னோட பயிற்சியாளர் இருக்கணும்னு கேட்கும்போது அதற்கு அதற்கான ஸ்பேஸ் தரல. அதெல்லாம் எங்களோட இடைஞ்சலெல்லாம் மீறி இவங்க தங்கம் வாங்கிடுவாங்களோங்கிற பதட்டம் தான் பாஜக தரப்புல தெரியுதே தவிர, அது பாஜக சொந்தம் கொண்டாட வேண்டியதில்லை. அவர்களால தடுக்க முடியாத அளவுக்கான திறனை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அதாங்க விஷயம். நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு இதை ஒரு அவர் ஒரு சவாலா எடுத்துக்கிட்டாரு.
இல்ல சவால் கூட எப்படி விடுறாங்க அப்படின்னா, நான் ஜெயிச்சுட்டு பதக்கம் வாங்கிட்டு brijbhushan singh முன்னாடி போய் நிற்பேன் அப்படின்னு போய் சொல்றாங்க.
ஓ முன்னாடி காட்டுறேன், ஆ
அப்படின்னும் போது அது அவரை மட்டும் அவமதிக்கிற அவமதிக்கிறது இல்லை இல்லையா, கவர்மெண்ட்டையும் சேர்த்து அவ அவமதிக்கிறது, Modi யை அவமதிக்கிறதுங்கிற மாதிரி தான் அவங்க எடுத்துப்பாங்க.
சர்வ நிச்சயம். ஆமா, பாஜக அப்படிதான். ஆமா, அப்படிதான் எடுத்துட்டு இருக்கு. அதான் சந்தேகம். அதாவது அவர் ரொம்ப சிம்பிள், நான் ரொம்ப அதீதமான விவரங்களுக்குள்ளெல்லாம் போகல, ரெண்டே தான். அவர் வந்து brijbhushan singh சரண் சிங்குடைய தோல்வியை Modi விரும்பல. இன்னொரு முறை அவர் தோக்கிறத Modi விரும்பலையோ நான் சந்தேகப்படுறேன், அவ்வளவுதான்.
ஒரு இந்தியாவின் மகள் வெற்றி பெறுவதை விரும்பலையா?
நிச்சயமா வாய்ப்பு இல்லைன்றேன். அவர் அவருக்கு என்ன, அவர் தன்னுடைய இதுல வந்து தான் மரியாதையை வந்து அந்த இடத்துல யார் மேல இருப்பா? அவர் தங்கம் வென்று வந்தால் அந்த இடத்துல கதாநாயகியா அவர் தான் இருப்பாங்க, இவர் இருக்க முடியாது. அதெல்லாம் விடவும் பர்சனலா அவர் இந்த அரசுக்கு எதிராக ஃபைட் பண்ணி ஜெயிச்சார் அப்படிங்கிற ஸ்டேட்டஸோட வருவார் வந்தா.
இப்போ அவருக்கு மேலும் என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து அதை பாருங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi பிடி உஷாவுக்கு சொன்னதாகவும், அவங்க தான் ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவர், அவங்களுக்கு சொன்னதாகவும், அவங்க வந்து சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனத்துல வந்து நாங்கள் இந்தியா சார்பாக புகார் கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது.
முன்பு இது போல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இது போல ஒரு சம்பவம் நடந்தது, தகுதி இழப்பு நடந்தது. காங்கிரஸ் கவர்மெண்ட் அதை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல. இது போலவும் இப்பவும் அப்படி நடக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
இந்த மாதிரி நம்ம எதிர்ப்பு காட்டுறதனுடைய அந்த அதிகபட்சமா அந்த அது அந்த பலனை நோக்கி தான் இருக்கலாம். நம்ம ஏதாவது ஃபைட் பண்ண, ஆனால் இவங்க செய்வாங்கன்னு எனக்கு உறுதியாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா இதற்கான சரியான ஒரு விசாரணை நடந்தா இந்த இந்த பிரச்சனையை லீட் எடுத்து கொடுத்ததே நம்ம ஆட்களாக தான் இருப்பாங்கன்றதான் என்னோட டவுட். இதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு ஒரு லாஜிக்கல் கெஸ் ஒன்று எப்பவுமே நம்ம பண்ணுவோம் இல்லையா, இது இப்படி தான் நடந்திருக்கும்னு. இந்த அர்த்தபாத்தி நியாயம்னு சொல்லி ச சமஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை உண்டு. இப்போ நீங்க பகல்ல க யாரும் எதுவுமே சாப்பிட்றது இல்லை, ஆனால் உங்களோட எடை கூடுதுன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் மட்டும் ஏறிட்டே இருக்குன்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நமக்கு ஆதாரம்லாம் இருக்காது. நீ அப்போ நைட்ல தெரியாம திங்கிறேன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதான் அந்த நியாயம். அதாவது என்னன்னு சொன்னா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாது, பட் இதை தவிர வேற வழி இல்லைன்னு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு போவோம்ல.
இன்னொன்னு, இந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு, இது ஒரு சாதாரண ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு நடக்கிற ஒரு தகுதி இழப்பு, இதை வைத்துக்கொண்டு எதிர்கட்சிகள் அரசியல் செய்கின்றன, Modi அரசுக்கு களங்கம் விளைவிக்கின்றன என்பதான ஒரு விமர்சனங்கள் வருது. எதிர்கட்சிகள் இதை பூம் பண்றாங்க, சோசியல் மீடியா ஃபுல்லா இன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
நான் அதை அப்படி இன்னும் இன்னும் கூடுதலாக செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இவர்கள் வந்த பிறகு ஸ்பாயில் ஆகாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. சகட்டு மேனிக்கு ஒன்று ஒன்று எங்கேயாவது ஃபுட்பால் டீமுக்கு ஜோசியக்காரனை லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்து நியமிச்ச கதையை நம்ம பார்த்துருப்போமா? பார்த்துருக்கோம். ஜெய்ஷா வந்து என்ன என்னென்னலாம் சர்வநாசம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றாரு. உள்ள ஏதோ அது ஒரு அது ஒரு கிரிக்கெட்டினுடைய வடிவத்தையே வெறும் ஒரு முழு பிஸ்னஸ், அரை பிஸ்னஸாக இருந்ததை முழு பிஸ்னஸாக மாத்துறாங்க. அமெரிக்காவில் அந்த கிரிக்கெட்டுக்கான மார்க்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறதுக்காக புயல் அடிக்கிற நேரத்தில் கொண்டு போய் அங்கே கரிபியன் தீவுகளில் போட்டியை நடத்துறாங்க. அப்பட்டமா ஒரு ஒரு ஸ்டெப்பும் இவங்க பணத்தை நோக்கி எந்த இடம் இவங்க ஸ்பாயில் பண்ணாத டிபார்ட்மெண்ட்னு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஏன் இது வயிறு எரியுதுன்னா தொடர், அது வந்து ஒவ்வொரு ஊர்லையுமே இந்த மாதிரியான விளையாட்டுங்கிறது அவர்களுடைய எதிர்காலத்துக்கான ஆதாரம். மாநில அளவில் விளையாட்டுக்கு போனீங்கன்னா எங்கேயோ உங்களுக்கு வேலை வேலை கிடைக்கும். நேஷனல் லெவலில் போனீங்கன்னா ரயில்வேஸ்ல எங்கேயோ ஒரு வேலை கிடைக்கும். ஹரியானா, பஞ்சாப் அந்த அந்த இடங்கள்ல எல்லாம் ராணுவத்துக்கு தயாராகிற மாதிரி விளையாட்டுக்கு தயாராகிற குடும்பங்கள் உண்டு. ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் உருவாக்கி நம்ம தென் சென்னையில கூட நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணால் செய்ய முடியும். வீட்டுக்கு ஒரு ரவுடி இருப்பான்ற மாதிரி பேசுவாங்க, ஆனால் வீட்டுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருப்பான்னு நம்ம போய் கேட்டால் தெரியும். அது கேரமோ கொடுக்குற வாய்ப்பை பொறுத்து.
வடசென்னை சொல்றீங்க,
வடசென்னையில சொல்றேன். ஸோ இதை மாதிரியான ரொம்ப சாதாரண மக்களுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை அது. ராணுவம் ஒரு பெரிய வேலை வாய்ப்பாக இருந்துச்சு வட இந்தியாவில், அதை ஒழிச்சாங்க அக்னிவீரை கொண்டு வந்து. இப்போ ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டுகளையும் வந்து இவர்களுடைய தனிப்பட்ட பகையை காட்டுறது அப்படிங்கிறது அல்லது ஸ்பாயில் பண்றதுங்கிற மாதிரி ஆச்சுன்னா நீதா அம்பானி தான் இப்போ அந்த அந்த ஸ்போர்ட்ஸை போர்டில் மெம்பரா இருக்காங்க.
அந்த போர்டில் ஒரு மெம்பர்
இப்போ அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்கு அதிகாரம் லகான் யார்கிட்ட இருக்கும்?
இல்ல, பிடி உஷா தானே தலைவர்.
முன்னாடி இருக்கிறது வேற விஷயம், மூளை யாருடையதுங்கிறது தானே. இவங்களால என்ன செய்ய முடியும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நீதா அம்பானி கிடைக்கிற அவர்களுடைய குரல் தான் மேல இருக்க போகுது இந்தியாவில். இந்தியாவோட ஓனர் அவங்க தானே.
ஸோ இது எல்லாமே இவங்க கைமாத்துறது எல்லாமே ஒன்று ஒன்றா ஸ்பாயில் பண்ணும்போது இந்த விளையாட்டுத்துறையிலையும் இவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட பகையை காட்டுறாங்க அப்படிங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தா அதை சரி செய்ய வேண்டியது பொறுப்பு நமக்கு இருக்கு இல்லையா? குறைஞ்சபட்சம் அந்த எதிர்ப்பு.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்லும்போது சொன்னீங்க, மாதிரி நீதா அம்பானி பத்தி சொல்லுவேன். எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் தலைவர்களா பணக்காரர்கள், செல்வந்தர்கள், கார்பரேட் முதலாளிகள் வராங்க. அவர்கள் தங்களுடைய வருவாயிலிருந்து ஒரு பகுதியை வந்து ஸ்போர்ட்ஸுக்கு செலவு செய்யவும் செய்கிறாங்க. இப்போ அவர்கள் போல ஆட்கள் வருவது நல்லது தானே, அதை என்கரேஜ் பண்றதை விட்டுட்டு ஏன் இப்படி விமர்சனம் பண்ண?
இல்ல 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 வருவாய் தர்றாங்களா, வருவாய் எடுக்கிறாங்களா? லலித் Modi என்ன செஞ்சாரு? பணத்தை எடுத்துட்டு தான் போனார். கொண்டு வந்து அவர் அவர் இன்ஃபியூஸ் எல்லாம் பண்ணல. அவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்தோட,
இப்போ ஐபிஎல் அப்படி சொல்லலாம், எல்லாத்தையுமே அப்படி செய்கிறாங்களா?
there is no single cockroach. ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பின்பற்றின ஒரு மாடலை மற்றவர்கள் எப்படி சும்மா விட்டு வைப்பாங்க? எதுக்கு தண்டத்துக்கு வந்து இங்க உட்கார்றாங்க? எல்லாரும் ஒரு பர்சனல் நோக்கம் இருக்கு. இவர்கள் எல்லாருக்குமே பர்சனலா அவங்களுக்கு அதுல ஒரு பெரிய தேவை இருக்கு. அதனால தானே எல்லாத்தையும் போட்டியெல்லாம் நூறு மற்ற போட்டிகளெல்லாம் விளக்கிட்டு ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இதோடெல்லாம் அவங்க வர்றது இல்லையே. அவங்க தங்களுடைய அங்கே அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க, கான்டாக்டை பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஒரு அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு நான் தான் சொல்லலை. பட் நமக்கு ஏற்கனவே சில மாடல் இருக்குல்ல, இவங்க விளையாட்டிற்குள்ள புகுந்து அதை இன்னும் ஸ்பாயில் பண்றது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவா இவர்களால இது நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு பாகிஸ்தானோட கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா அவங்க சொதப்புறதுல ஒரு ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி அடுக்குகள்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தன் எங்கேருந்தோ நல்லா விளையாடுற ஒருத்தனை யாரோ ஒருத்தன் பார்த்து கூட்டிட்டு வந்து டீம்ல விட்டா உண்டு. இங்கே இவ்வளவு ஸ்ட்ரக்சர்டா இருக்கிற கிரிக்கெட்ல கூட அவ்வளவு பெருசா ஷைன் பண்ண முடியாததுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் தான் காரணம். எல்லா இடத்துலையும் இவங்க நுழையிறது. நூத்தி நாற்பது கோடி பேருக்கு மேல இருக்காங்க. சைனா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க இதுல பதக்கப்பட்டியல்ல. இந்தியாவில இருந்து ஒரு தங்கத்துக்கு வழி இல்லாம உட்காந்துருக்கோம். எங்க போகுது? ஸோ இங்க ஏதோ கட்டுமானத்துல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா?
இல்லைங்க, இப்போ நீங்கள் ஏதோ Modi கவர்மெண்ட் வந்ததுனால சீரழிஞ்சது என்பது போல சொல்றீங்க.
இல்ல
காலங்காலமாக இங்க இந்தியா வந்து தங்கம் வாங்குறதுங்கிறதே கிடையாது, ரொம்ப ரேர். பிடி உஷா மட்டும் ஏதோ ஒரு தங்கம் வாங்கினதா சொல்றாங்க, ஒலிம்பிக்கில் வாங்கலை.
இல்ல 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 பிடி உஷாவும் வாங்கல, ஒலிம்பிக்ல அவங்க வாங்கல. அபினவ் பிந்த்ரா தான் வாங்கினாரு, தங்கம் வாங்கினாரு, துப்பாக்கி சுடுதல்ல வாங்கல, பெரிய அளவுல வாங்கல.
ஆமா, வேற யாரும் வாங்கினதே இல்லை. மற்றபடி அதிகபட்சம் இந்தியா வந்து ஒரே ஒரு வெண்கலம் வாங்கிச்சு, ரெண்டு வெண்கலம் வாங்கிச்சு, இப்படிதான். வெள்ளி கூட வாங்கினதா ரொம்ப குறைவு தான். அப்படி இருக்கும்போது Modi கவர்மெண்ட் தான் சீரழிச்சது என்பது போல பேசுறது சரின்னு.
இல்ல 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 அதாவது நான் Modi கவர்மெண்ட்னு சொல்றேன். ஏன்னா அவங்க எல்லா இடத்துலயும் நீங்க நம்ம காலங்காலமா பாக்குறோம், பெருங்கட்டுமானங்கள் இந்த அளவு மோசமா சரிஞ்சது எங்கேயா பாக்குறீங்களா? பாலங்கள் இத்த இத்தனை ஃப்ரீக்குவெண்டா பாலங்கள் இடியறத பாக்குறீங்களா? சூரத்துல, குஜராத்ல மெட்ரோ போட்டுட்டு இருக்க பாலம் பொளந்து கம்பி தெரியுது. இந்த மாதிரியான காட்சிகளை நாம எங்கேயாவது பார்த்திருப்போமா? கட்டுமானத்துல இருக்கிற பாலங்கள்லாம் இவ்வளவு சரிஞ்சு ஒவ்வொரு ஒவ்வொரு சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகுறது.
பீகார்ல ஒரு பதினஞ்சு மேம்பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது அப்படின்னா அது பீகார்ல உள்ள பிரச்சனை. அது மொத்தமாவே BJP கவர்மெண்ட்.
பீகார் மட்டும் இல்லை பீகார் மட்டும் இல்லை கோவா மும்பை ஹைவேல இந்த மாதிரியான பாலங்கள், கட்டுற பாலங்கள் இடிஞ்சு விழுது.
ஆ
அந்த இமயமலையில கட்டுற டனல் இடிஞ்சு விழுது. ரயில்வே பாலம், நார்த் ஈஸ்ட்ல கட்டுற ரயில்வே பாலம் இடிஞ்சு விழுது. ஏன்னா இங்க இவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற சிஸ்டம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு யார் இருந்தாலும் கவர்மெண்ட் தன்னால் நடக்கும். அந்த மாதிரியான அந்த கட்டுமானத்துக்குள்ள ஆர்எஸ்எஸ் BJP காரர்கள் எல்லா இடத்துலையும் பூந்து எல்லா இடத்துலையும் கை வைக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த பெருங்கட்டுமானங்களோட வீழ்ச்சி. ஒன்றும் இல்லை, எல்ஐசி விளங்கலையா? ரயில்வே விளங்காம போச்சா? சுயேட்சையா நடக்குதுன்னு நாம நம்பிட்டு இருக்கிற இடி, ஈவன் நீதித்துறை, எல்லா இடத்தின் மீதான நம்பகத்தன்மையும் இப்ப எப்படி இருக்கு? இவங்க ஸ்போர்ட்ஸை மட்டும் அப்படியே புனிதமா அப்படியே விட்டு வச்சிருப்பாங்க, நாம எப்படி நம்புறது? ஸோ இது வந்து ஒரு ஒரு விளங்காதவன் வந்து எல்லா இடத்துலையும் சொதப்புவான்ற மாதிரி. ஒண்ணும் தெரியாத சமயக்காரன் எதை வச்சா என்ன, எதுல கை வச்சாலும் அதுல இருந்து உங்களுக்கு நீங்க எனக்கு நினைக்கிற விளைவு கிடைக்க போறது இல்லை. அதான் இங்கேயே நடந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம உறுதியா சந்தேகப்படுறதுக்கான எல்லா காரணங்களும் இருக்கு. ஏன்னா தொடர் பகை இவங்களுக்கு இருக்கு. இவங்க ஜெயிக்கிறது அவர்கள் விரும்பலைங்கிறது அவங்களோட பாடி லாங்குவேஜ்ல அவர் நேற்றைய எதிர்வினையில இருந்தது. இவருடைய தோல்வி அவர்களுக்கு தான் தேவை. இந்த மாதிரி இடத்துல போட்டு கொடுக்குற வேலையை ஏற்கனவே செஞ்ச ரெக்கார்டை நாமளே பார்த்துருக்கோம். சாந்தி மாதிரியான சம்பவங்கள்ல நாம பார்த்துருக்கோம். ஸோ ஏன் சந்தேகப்படக்கூடாதுன்னு கேட்குறேன். ஒரு வேளை அப்படி சந்தேகத்துக்குரியது என்ன ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஏன் நம்ம ரூல் அவுட் பண்ணணும்?
இப்போ vinesh phogat அவர் வந்து ஃபைனல்ல வந்து உள்ள போலங்கிறது மட்டும் இல்லை, தகுதி இழப்பு. இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச பாயிண்ட்ஸ் கூட கிடையாது. இப்போ இவங்க வந்து செமிஃபைனல்ல யாருக்கிட்ட வந்து வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு வெள்ளி கொடுக்க போறதா சொல்றாங்க. அவங்க தான் ஃபைனலுக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஃபைனல் போகிறாங்க அவங்க.
சரி, vinesh phogatஐ இந்தியா எப்படி ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Modi ஒரு ஒரு பெரிய டிராமா பண்ணலாம், சர்வ நிச்சயமா செய்வார்.
அந்த அனுதாபத்தை இவர் பயன்படுத்திப்பார்ன்றீங்களா?
ஆமா, ஏன்னா அந்த பகைக்கான காட்டிய வெறுப்பை அப்படியே வெறுப்பை வெளிப்படையாக காட்ட முடியாது, அதுக்கு டீம் இருக்கும் கீழே. இவங்க செஞ்சாலும் அவர் அதை வின் பண்ண தான் பார்ப்பாரு. ஏன்னா ஹரியானா அவருடைய ஜாதிய பின்புலத்துக்கு அவர் சர்வ நிச்சயமா பயப்படுவார். அதனால ஒரு ஒரு ராயல் welcome ம் அந்த அது ஏன்னா உத்தரப்பிரதேசம் வரைக்கும் அவர்களுக்கு செல்வாக்கு உண்டு.
ஜாட் சமூகத்துடைய அனுதாபத்தை பெறுவதற்கு பயன்படுத்திக் கொள்வார்.
அதன் பொருட்டு ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிற மாதிரி தான் முயற்சி பண்ணுவாரு. அது நடக்கலாம். நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னா, இந்த பிரச்சனையின் சந்தேகத்தின் பலனை கொடுத்துட்டாலும் கூட மல்யுத்த வீர வீரர்கள் brijbhushan singh அதன் பிறகு நடந்த அவர்களுடைய மோசடி இது எல்லாத்தையும் இன்னும் தொடர்ந்து பேசணும். இவங்களுடைய சமாதான நடவடிக்கைகளுக்கு பலியாயிடக்கூடாதுங்கிறது விருப்பம். ஒருவேளை அதுல இருந்தாலும் கூட எதிர்கட்சிகள் இவர்களை ஆக்சுவலா அவர் அவர் பாஜக அவர்களுடைய வெறுப்பை அவங்களுடைய இவங்க விளையாட விடாம பண்றதுக்கான இவர்களுடைய விளையாட்டை ஸ்பாயில் பண்றதுக்கான ஒரு பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா இருந்த ஒரு நபரை, ஒரு கட்சியை அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸோட அவங்கள ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட எதிர்பார்ப்பு.
வெற்றியோட தான் வராங்கன்றீங்க.
போய் எதிர்பார் நான் வந்து போய் அவங்களை ரிசீவ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த விஷயத்துல அது அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல அவரை வந்து கொண்டாடுறது நியாயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு வைத்தறிச்சல் என்னன்னு சொன்னா ஒரு போட்டியில தோக்குறது ரொம்ப இயல்பு. ஆனா அவர் அவர் சொன்னது இருக்குல்ல, அவர் வெறுமனே தன்னுடைய பதக்கம்ங்கிற அளவுல அவர் பேசல. நான் பதக்கம் ஜெயிக்க போறேன்ற மாதிரி அவர் பேசல. அவர் நான் இந்த பதக்கத்தோட வந்து உன்னை உன்னை ஃபேஸ் பண்றேன்னு சொன்னார்ல. அப்படின்னா அவர் அந்த வெற்றியவே அவர் எங்கேருந்து கொண்டு வர்றாருன்னு சொன்னா, தங்கள் சக வீரர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை, அந்த பாலியல் தாக்குதலுக்கு எதிரான ஒரு ஆயுதமா தன்னுடைய பதக்கத்தை அவர் காட்ட விரும்பினார். அடி விழுந்திருக்கிறது அந்த அந்த போராட்டத்திற்கு ஒரு பின்னடைவு. ஸோ அதை காம்பன்சேட் பண்ற மாதிரியான நடவடிக்கைகள்ல நம்ம சமூக ஊடகங்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி ஈடுபடணும்னு நினைக்கிறேன். இது வந்து வெறுமனே ஒரு Modi பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த சந்தேகத்தின் பலனுக்குள்ளே நான் போகல. அது என்னுடைய தனிப்பட்ட சந்தேகம்னே இருக்கட்டும், அது யாரோ விசாரிக்கட்டும். பிரான்ஸில் நடக்குது, நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா ரஃபேல் மாதிரி அங்கிருந்து ஒரு உண்மை வரலாம், இங்கே வராது, சர்வ நிச்சயமா இங்கேருந்து வரப்போறது இல்லை, அங்கிருந்து ஒரு உண்மை வரலாம். ஆனால் அதற்கு பதிலாக இந்த பதக்கம்ங்கிறது அவர் தன்னுடைய போராட்டத்திற்கு அடையாளமாக காட்டினது. தன்னுடைய போராட்டம் அதில் அதன் வழியாக ஜெயிக்கும்னு அவர் எதிர்பார்த்திருப்பாரு. அதற்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கண்ணோட்டத்தில் அதை இன்னும் இந்த குறைஞ்சபட்சம் அந்த பாலியல் ரீதியான பிரிஜ்பூஷனோட நடவடிக்கைகளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் அமைந்தால் அது ஒரு நிஜமான வெற்றியா இருக்கும். பதக்கத்தை விட
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போவே அவள் அவர்கள் வந்து இந்தியாவின் மகளாகத்தான் கொண்டாடப்பட்டு இருக்கிறார். நல்ல முறையில தான் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஆமா, இந்தியா அப்படித்தான் அவர் ரிசீவ் பண்ணும்.
கலந்து ஆமாம் ஆமாம் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.